ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். பெங்களூர்லேருந்து காயத்ரின்னு ஒருத்தங்க பேசினாங்க. அவங்க நம்மக்கிட்ட அப்பப்போ பேசுகிறவங்க தான், சாய் சொந்தம் தான், நம்ம சாய் சொந்தம் தான். ஸோ அவங்களுக்கு பாபா என்ன செஞ்சார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்களோட பூர்வீகம்ன்றது பார்த்திங்கன்னா, அவங்க வந்து கோயம்புத்தூர் சேர்ந்தவங்க. பல்லடம்ன்ற ஒரு இடம் பிளேஸ் சொன்னாங்க சாய்ராம். நாங்கள் அங்கே தான் பிறந்து படித்தது எல்லாமே அந்த சைடில் தான், கோயம்புத்தூர் சைடில் தான், பிஎஸ்டி காலேஜில் தான் படித்தேன். எனக்கு கல்யாணம் கட்டி கொடுத்த இடம் வந்து பெங்களூர். அது அவங்களோட பூர்வீகம் தமிழால் தான், ஆனால் பூர்வீகமாக அங்கே தான் ரொம்ப வருஷம் ரொம்ப காலமாக அங்கே தான் இருக்கிறாங்க. கல்யாணம் கட்டி கொடுத்தோம். ஸோ அவருக்கு என் கணவர் தான் கடைசி. அதுக்கு முன்னாடி 2 பேர் அண்ணன், 2 அண்ணனுங்க, இவர் கடைசி. எல்லாமே நல்லா அவங்க நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்க இவங்க. நல்லா பெரிய வெல் ஃபேமிலி தான் இவங்களும், நாங்களும் வெல் ஃபேமிலி தான். ஆனால் எங்களோட அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க. நல்ல எஜுகேஷன் நல்ல பெரிய அளவில் இருக்கிறாங்க. இவர் எங்கள் வீட்டுக்காரங்க டபுள் டிகிரி கிட்ட முடிச்சிருக்காரு. அவங்க வீட்டில் எல்லாமே இருக்குது. ஸோ நல்ல எஜுகேஷன் தான். என்னென்னா, எனக்கு ஒரு பையன் இருக்கிறான். இப்போ வந்து +1 இது 10th போயிட்டுருக்கான்னு நினைக்கிறேன். I think so, அதான் நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஆயிடுச்சுன்னா, 10th படிக்கிறானேன்னு சொல்லிட்டு என் பையனை வந்து அவங்க அண்ணன் பசங்களாம் எல்லாமே நல்லா பெரிய லெவலில் தான் ஸ்கூலு காலேஜில் எல்லாமே ஃபஸ்ட்டு செகண்ட் ரேங்க் எடுத்தால் கூட அவங்க அவமானமாக ஃபீல் பண்ணுவாங்க. எப்படின்னா, அவங்க அண்ணன் பசங்க, அவங்க அண்ணனுக்கு 2 பசங்க, ஒரு ரெண்டாவது பசங்க பையனுக்கு வந்து 3 பசங்க. அவங்க 3 பேருமே டோட்டலாகவே 5 பேருமே வந்து எல்லாமே ஹை லெவலில் தான் படிப்பாங்க. எல்லாமே ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பானுங்க. அவனுக்கு செகண்டோ தேர்டோ எடுத்துட்டாங்கன்னா அவங்களே அவங்க அவமானமாக நினச்சிக்குவானுங்க. அந்த அளவுக்கு அந்த மாதிரி படிப்பு. என் பையனுக்கு வந்து அவன் நல்லா படிப்பான் சாய்ராம். 3 4வது இல்லை 3வது 5வது இப்படி தான் எடுப்பான். ஆனால் அவ்வளோதான் அவனால் எடுக்க முடியும். அவன் ஆனால் எங்கள் வீட்டுக்காரருக்கு அது ஒரு அசிங்கம். என் அண்ணன் பசங்க, என் அண்ணன் பையங்களாம் நல்லா படிக்கிறாங்க, என் அண்ணன் பொண்ணுலாம் நல்லா படிக்குது, இவன் இவ்வளோ கம்மியாக மார்க் எடுக்கிறான்னு சொல்லிட்டு என் பையனை ரொம்ப மென்டல் ப்ரெஷராக பெரிய ஸ்கூலு அங்கேயே காலையில் அவன் இப்போ ஏஞ்சான சாய்ராம் பாருங்கள், அவனுக்கு ஸ்கூலுக்கு போகிறான். ஸ்கூலுக்கு போயிட்டான், டியூஷன் ஸ்கூல்லேயே முடிஞ்சிடும். வரதுக்கு பார்த்தீங்கன்னா டியூஷன்லாம் முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு வர்றதுக்கே 6 மணி ஆகும். 6 மணிக்கு ஆன பின்னாடி திருப்பியும் 7 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் பக்கத்து இடத்துல ஒரு டியூஷனு அங்கே ஆரம்பிச்சிடும். 8 மணிக்கு அவன் வருவான் சாய்ராம். சாப்பிட்டுட்டு திருப்பி போனா 9 மணிக்கு திருப்பி என் வீட்டுக்காரர் தான் 9 மணி வரைக்கும் அவன் பண்ணுவார் டார்ச்சரு. 9 மணிலேருந்து 11 மணி வரைக்குமே அவனை படிக்க வைப்பாங்க சாய்ராம். அங்கே போர்ஷனு அது இதுன்னு என் வீட்டுக்காரர் அவன் சரியாக படிக்கல, அவன் மார்க் ரொம்ப கம்மியாக இருக்கான், எனக்கு இந்த மார்க் வெளியே சொன்னால் எனக்கு அசிங்கமாக இருக்கேன் என்ன பசங்க முன்னாடின்னு சொல்லிட்டு அவனை படிக்க வைப்பாங்க. அவன் காலையில் திருப்பி ஒரு 11 12 மணி வரைக்கும் படிப்பான் சாய்ராம். கரெக்டாக 4 மணிக்கு அலாரம் வச்சு எழுப்பி விட்டுருவார். அம்மாட்டி இவர் படுத்துருவார். அவன் 4 மணிலேருந்து அவன் திருப்பியும் படிப்ப ஆரம்பித்தான். திருப்பியும் 4 மணிலேருந்து படித்து திருப்பி ஸ்கூலுக்கு போனான். அவன் தூங்குற நேரமே எத்தனை மணி நேரம், 5 மணி நேரம் தான் சாய்ராம் இருக்கும். அவன் சொல்லுவான், அம்மா எனக்கு ரொம்ப முடியலம்மா, எனக்கு இப்படியே இருந்தால் பைத்தியமா, ஸ்கூல்லேயும் மென்டல் டார்ச்சர் பண்ணுறாங்கம்மா, டியூஷன் எனக்கு வந்து ரிலாக்ஸாக ஒரு நாள் சண்டே கூட அவனுக்கு இல்லை சாய்ராம். சண்டே அவனோட அதிகபட்சமாக என்ன சொல்லணும்னா, சண்டே அவன் அதிகபட்சமாக 1 மணி நேரம் 5 மணிக்கு எழுப்பி விடுவார், அவ்வளோதான். ஒரு நாள் ஃப்ரீ, அவ்வளோதான். 5 1 மணி நேரம். அதுக்கப்புறம் அது டியூஷனு, ஸ்கூல் டியூஷன் இருக்காது. ஆனால் வெளியே ஏகப்பட்ட டியூஷனு, எக்ஸ்ட்ரா கேட்டகரி அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. அவனுக்கு அந்த ரெஸ்ட்டே இருக்காது. இப்படியே போகும்போது எனக்கு ஃபஸ்ட்டு புரியல, நம்மளும் பையன் இப்படி தான் இருக்கிறான், அவங்கள மாதிரி வரணும். ஏன்னா நாங்கள் சொந்தம்லாம் பேசுவோம், ஏன் அவன் கம்மியாக இருக்கான் அப்படின்னு அவங்க எங்களோட நான் இவங்கெல்லாம் பேசுவாங்க, நீங்கள் டைப்லலாம் அவங்க நீங்கள்லாம் பேசுவோம். எனக்கு அது கொஞ்ச நாள் இருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் என் பையன் அவன் நல்லா தான் படிக்கிறான். அவனால் முடிஞ்ச அளவுக்கு அவன் ஸ்கோர் பண்ணுறான், மக்குன்னு இல்லை. ஸ்கூலில் போய் கேட்டால் பரவாயில்லையே, இதில் என்ன இருக்குது, என்னோடய கிளாஸில் வந்து நான் 52 பேர் இருக்கிறாங்க, அதுலேயும் 4வது ரேங்க் 5வது ரேங்க் எடுக்கிறது தப்பு இல்லையே, என்ன இது இருக்குது அப்படின்றீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக எனக்கு அவனோட பிஹேவியர்ஸ் புரிய ஆரம்பிச்சுது. அவன் ரொம்ப சோர்வையாக வரான், ஷேர் பண்ணுறான், என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவான். சில டைம் நானும் புரிஞ்சிக்காமல் அவர் பேசுறது தான் கரெக்டுன்னு நினச்சிக்கிட்டு, தப்பு இல்லைப்பா, அவங்கள மாதிரி நீயும் வரணும் இல்லைப்பா, நம்ம இவ்வளோ சொத்து கார் இவ்வளோ காரு பங்களாலாம் வச்சுட்டு நம்ம கம்மியாக இருந்தால் தப்பு இல்லைப்பா, அவருக்கு இதாக இருக்கக்கூடாதாப்பா அப்படின்னு அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. காலங்கள் போக போக அவனோட மென்டல் ப்ரெஷர் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு சாய்ராம். என்னால் எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே தான் புரிய ஆரம்பிக்குது. அவன் ரொம்ப சோர்வே ஆகிட்டான், அவன் பேச்சு ரொம்ப கம்மியாயிடுச்சு, கேட்டால் மட்டும்தான் பதில் சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் டிவி பார்த்தா அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பேசுவான். ஆனால் நான் என்கிட்ட பேச மாட்டான், பேச மாட்டான். அப்போ அவங்க அப்பாவை கண்டா அவனுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் அவர் கேர் பண்ணுறதே இல்லை, அப்படி தான் இருப்பான். நான் சொன்னேன், நம்ம மேலே அவனுக்கு பாசமே இல்லை, ரொம்ப தப்பாக எதுவும் நம்ம நடந்துக்கிறோமோ அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, இல்லை இல்லை இதெல்லாம் இப்படி தான். இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 10th ஸ்டார்டிங்கில் சேர்த்த புதுசுலேயே அவனுங்க இது நடக்குது. 9வது பாஸ் பண்ணி 10த்துக்குள்ளே போனோடனே அப்போது இதெல்லாம் நடக்கும்போது இன்னும் ரொம்ப அந்த குவார்டர்லி எக்ஸாம்லாம் வரும்போது ரொம்ப அளவுக்கு மீறி நான் என் வீட்டுக்காரர் மென்டல் ப்ரெஷர் பண்ண தூங்கவே விட 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்க விட்டேன். ஏஞ்சி ஏஞ்சி பட்றா பட்றா பட்றான் போது அப்போ எனக்கு புரிய ஆரம்பிச்சு, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க, அவனுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, எனக்கு இருக்கிற ஒரே பையன் தான், நீங்கள் இந்த சொத்துக்கெல்லாம் அதிபதி அவன் தான், நீங்கள் இந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. இல்லை இல்லை, இந்த 10th முடிச்சிட்டா போதும், +2 அதுக்கப்புறம் நம்ம அவனை இது பண்ண தேவையில்ல அப்படி இப்படின்னா நான் என்னை எப்படியோ சமாளித்து, இப்போ எங்கள் வீட்டுக்காரர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் எப்படியோ என்னை சமாளிச்சு கிழிச்சு நான் எப்படி பேசணும் அப்படி அது மாதிரி பண்ணிட்டார். சாய்ராம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ தான் பிரச்சனை ஆரம்பிச்சது. என் பையன் ஒரு கட்டத்து மேலே அமைதியாக தூங்குனானா, நைட் அவன் தூங்குறது கம்மி, தூங்குனானா பெணாத்த ஆரம்பிச்சிட்டான். அவன் தூங்கிட்டே இருக்கிறான். எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எனக்கு யாரையும் பிடிக்கல, என் ஸ்கூலில் நடத்துகிற பாடத்தில் A to Z அப்படின்றான், ஸ்கூலில் என்னென்னலாம் பாடம் நடக்குதோ அதெல்லாம் பேச ஆரம்பித்தான். எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. சாமி என்ன ஆயிடுச்சு என்ன ஆயிடுச்சு எழுப்புனா எழுஞ்சி அமைதியாக உட்காடுறான். அப்புறம் நாங்கள் ரொம்ப பதறி போய் ஒரு டைம் நான் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போகும்போது டாக்டர்லாம் சைக்காலஜி டாக்டர்லாம் பார்த்துட்டு இவனுக்கு மென்டலில் டிஃபைட் ஆயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு. அப்போ நான் நடந்ததெல்லாம் சொன்னேன். அப்போ தான் சொன்னாங்க, உங்களுக்கு எல்லாம் பைத்தியம் எதை பிடிச்சிக்கிச்சா, ஒரு குழந்தைய ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க, ஃபஸ்ட் யார் ஒருத்தன் அப்படி பண்ணால் நீங்கள் அதே மாதிரி பண்ணுவீங்களா, அவன் படிக்கிறான்னா இவனுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும், அவனுக்குன்னு ஒரு டேலண்ட், அவன் மக்கா இல்லையே, அவன் இவ்வளோ ரேங்க் தானே எடுக்கிறான், ஏன் இப்படி பண்ணுறீங்க? அதை டாக்டர் சொன்னேன், நான் வந்து ஸ்கூல்லே நான் 12வதோ 11வது ரேங்க் தான் வாங்குவேன், ஆனால் நான் ஒரு டாக்டராக இல்லையா, எப்படி நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு அப்போ சொல்லும் போது தான் எனக்கு ரொம்ப பெரிய தப்பாக புரிஞ்சுது. நான் இவ்வளோ ஒரு அவரு கூட எனக்கு விட்டுருங்க, ஒரு அம்மாவாக அவன் பண்ணுற அந்த ஃபீலிங் எனக்கு புரியல சாய்ராம். எனக்கு ரொம்ப பெரிய பையன் என்ன ஆயிடுச்சுன்னா அப்போ நான் கேட்டேன், சாய்ராம் இப்போ பையன் எப்படி இருக்கான் என்னன்னு. அப்போ அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க, திருப்பி இரு சாய்ராம் நான் டீட்டெயிலாகவே சொல்கிறேன், ரொம்ப விஷயங்கள் நடந்தது அப்படின்னு.
அப்போ பையனோட பிஹேவியர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் பேசவே மாட்டான். அவனுக்கு அதிகமாக தூக்கமே வராது. அமைதியாக எப்போ பார்த்தாலும் அமைதியாக உட்காந்துருப்பான். திடீர்னு தூங்குவான், பார்த்தா ஏஞ்சி உக்காந்துருப்பான். பசிக்குதாப்பான்னா ஆமாம் பசிக்குதுன்னு சொல்லுவானா. தண்ணி எதோ வேணுமாப்பா, நீ தண்ணி அவனுக்கு பசிச்சா கூட பசிக்குதுன்னு அவன் கேட்க மாட்டானா. அமைதியாக உட்காந்துருப்பான். உன் நம்மளா பசிக்குதான்னு கேட்டால் ஆமாப்பா ஆமாம் பசிக்குதுன்னு பேசுவானா, ஆமாம் பசிக்குது. அப்போ கொடுத்தா தான் சாப்பிடுவானா. எவ்வளோ ஃபுல்லாக சாப்பிடுவானா, அவன் சாப்பிடாம இருப்பான், சாப்பிடுவானா. தண்ணி வேணுமாம்மா, ஆமாம் தண்ணி. ஏன்ப்பா நீ முன்னாடியே கேட்கலாம்னு என்னன்னா அதுக்கும் பதில் அவன்கிட்ட வராது. அமைதியாக இருப்பான். கொடுத்தானா ஒரு பாட்டில் தண்ணி ஃபுல்லாக குடிச்சு முடிப்பான். அப்போ தான் தெரியும் அவன் எவ்வளோ தாகத்தில் இருக்கான்னு, எவ்வளோ. அந்த மாதிரி ஒரு ஒரு மணி நேரமும் பாத்ரூம் போனால் கூட பா பாத்ரூம் போகணுமாப்பா, ஆமாம் அப்படி தான் சொல்லுவான். இல்லை அவன் வேணும் ஆமான்னு சொன்னால் நான் கூட்டிகிட்டு போனால் தான் அப்போ தான் போவான். அதை கூட அவனுக்கு பண்ண தெரியாது. அப்போ எவ்வளோ அவன் கஷ்டத்தில் அப்போ நினச்சி பாருங்கள் சார், அவன் ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் பண்ணால் அவன் எவ்வளோ பண்ணுவான், எதுவுமே சொல்ல முடியாது. இப்படியே தான் பொம்மை மாதிரி உட்காந்துருப்பான். டிவி போட்டால் டிவி அவனே போட்டால் அவனே பார்ப்பான். நாமளாம் ஆஃப் பண்ண மாட்டான். நம்ம ஆஃப் பண்ணிட்டோமாப்பா சரி அப்படி தான் இருப்பான். அப்படி ஒரு தாயாக நான் எப்படி வேதனைப்பட்டுப்பேன். எனக்கு இருக்கிற ஒத்த புள்ள சார், ரொம்ப வருஷம் கழிச்சு வேற பிறந்தான். எனக்கு ரொம்ப தாங்கிக்கவே முடியல. எனக்கு வர வெறி ஆயிடுச்சு. என் வீட்டுக்காரரை பிடிச்சி எல்லாமே இனிமேல் நான் உன் கூட வாழவே மாட்டேன், என் புள்ள வாழ்க்கையே கெடுத்துறேன், என் புள்ளை இப்படி நான் என் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ சண்டை போட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே நான் போயிட்டேன். நான் போய் அங்கே ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன், என் புள்ள வாழ்க்கை போயிடுச்சு, உன் கூட சேர்ந்து என் வாழ்க்கை நான் வேணாம் வேணாம் எவ்வளோ சொன்னேனே, என்ன நீ பண்ண தவிர உன் புள்ள நீ பார்க்கவே இல்லை, அவனா மிஷினா ரோபோவான்னு சொல்லிட்டு நான் என்னென்னமோ அதிகமாக நான் பேசிட்டேன் சார். அவங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. அவங்க கிளம்பி நான் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டேன்னா அதே மாதிரி தான் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் வந்து எங்கள் அப்பா அவங்க மீன்ஸ் அந்த பொண்ணோட அப்பாவெல்லாம் ஏம்மா இப்படி பண்ணிட்டேன், இந்த மாதிரி பண்ணலாமா, நம்ம சொத்துக்காமல் இல்லாமல் என் சொத்தை விற்று கூட அவனை அவனுக்கு டாக்டராக அவங்க அப்பனுக்கு என்ன டாக்டராக இன்ஜினியர் தானே அவனும் டாக்டராவது என் சொத்தெல்லாம் விற்று எத்தனை கோடி ஆனாலும் நான் கொடுத்துருப்பேனேம்மா, ஏம்மா நீ இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். நான் பாபா அப்புறம் இப்படியே போகுது, அவன் இதே மாதிரி தான் வாழ்க்கை போகுது. டைம் ஆகுது, கொஞ்சம் நாட்கள் போகுது. அப்புறம் தான் சொன்னாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் நாங்கள் போய் பார்த்தும் போது குணமாயிடும், இது ஒன்றும் இல்லை, ஆனால் எவ்வளோ நாள் ஆகும்னு கரெக்டாக சொல்ல முடியாது, இப்போ ஸ்டேஜ் கொஞ்சம் தான், ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், ரொம்ப முத்தலை அப்படின்றாங்க. மாத்திரை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த மாத்திரை போட்டாலும் ஒன்றும் பெருசாக மாற்றங்கள்லாம் வரல. எப்போ வேணாலும் டக்குன்னு பேசலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம் இப்போ அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்போ எனக்கு மனசை வெத்து போச்சு. அப்போ நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து நான் எங்கள் அப்பா வந்து ரொம்ப சாய்பாபாவோட தீவிர பக்தர். அவன் ரொம்ப வருஷம் கழித்து அவன் பிறந்ததும் எங்கள் அப்பா வந்து ஷீரடிக்கு போயிட்டு வேண்டிட்டு அந்த விபூதி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் பிறந்தான். பட் எனக்கு அதுக்கப்புறம் அது முடிஞ்சிச்சு. நான் எங்கள் இதில் வந்து வேறு சாமி, நாங்கள் முருகர் அதிகமாக கும்பிடுவோம். நாங்கள் முருகருக்கே போயிட்டோம். எங்கள் வீட்டிலலாம் முருகர் தான் கும்பிடுவோம். அப்புறம் நாங்கள் அதிகமாக வந்து நான் சாய்பாபா பக்தரை கும்பிட நம்ப ஆரம்பித்தேன். ஏன்னா எங்கள் அப்பா டெய்லியும் கோயில் போயிட்டு வரதும் விபூதி வைக்கிறதும். அப்புறம் எனக்கு நானும் கும்பிட ஆரம்பித்தேன். அவன் இதை சொல்லி தானே என் பையன் பிறந்தான், அப்போ இது அவன் கொடுத்த புள்ள தானே, அப்போ இவர் தான் எனக்கு என் பிள்ளைய காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதிகமாக எங்கள் இடத்துலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து நான் போவேன். டெய்லியுமே காலைல சாயந்தரம் மதியானம் எல்லாம் 3 ஆரத்தியுமே நான் மிஸ் பண்ணாமல் நான் போயிட்டே இருந்தேன். நான் அழுவேன், இந்த பாபாட்ட கெஞ்சுவேன். அப்புறம் நான் நிறைய பாபாட்டே இருக்கும்போது எனக்குள்ளே ஒரு தெரிஞ்சது, பாபா என்னை காப்பாற்றுவார், கைவிட மாட்டேன். எத்தனையோ பேர் சொல்லுவாங்க எனக்கு இது நடந்தது அது நடந்தது. அப்புறம் அப்போ என்கிட்ட ஒரு தடவை பேசுவான், நான் கண்டிப்பாக நடக்கும் சார், நாங்கள் என்கிட்ட பேசியிருக்கிறாங்க போல. அப்புறம் அந்த அம்மாட்ட சொல்லியிருக்கிறாங்க, அவங்க சொல்லியிருக்கிறாங்க கண்டிப்பாக பேசுவான், அது பாபா பேசுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்து நம்பிக்கை அவங்களுக்கு இன்னும் அதிகமாகிடுச்சு. நிறைய பாபா கும்பிட்றாங்க. அப்புறம் காலங்கள் போகும்போது இப்போ என்ன ஆகிட்டுக்குன்னா, அவங்க அப்பா, அவங்க பையனோட அவங்க அப்பாவுக்கு வந்து பையன் பொண்டாட்டி பொண்ணோட அவருக்கு நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்ம பெரிய குற்ற உணர்ச்சி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசும்போது இப்படி தப்பு பண்ணிட்டேன், நீ ரொம்ப பெரிய தப்புன்னு. அப்போ வந்து அவர் ஃபோன்லாம் பேசி அழ ஆரம்பிச்சிருக்காரு. என்னை மன்னிச்சு, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அவங்கள பார்த்து நான் அந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாதுன்னு நேராக சொல்லி ஃபோனில் பேசி, அப்புறம் நேராக வீட்டுக்கே வந்து என்னை மன்னிச்சிரு எனக்கு அப்படின்னு சொல்லி என் புள்ள பார்க்காம என்னால் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துட்டு இருக்கு. மட்டும் அவங்க மன்னிச்சிடறாங்க, வேறு திட்டிட்டு அப்புறம் மன்னிச்சிட்டு என் பிள்ளைங்க கூட இருந்திருக்கலாம், அவர் பிஸ்னஸ் எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு என் பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ மற்றவங்க பார்க்க சொல்லிட்டாங்கன்னு இவர் வந்துட்டார். அப்புறம் இவங்கெல்லாம் வந்து திடீர்னு இவங்களுக்கு இந்த அம்மா கண்ணுக்கு தோணுச்சு, கோவிலுக்கு ஷீரடிக்கு போயிட்டு வரணும், ஷீரடிக்கு போனால் நல்லது, ஷீரடிக்கு போனால் நல்லதுன்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு எண்ணம் தோண ஆரம்பிச்சிருக்கு. சரின்னு சொல்லிட்டு இவங்க காயத்ரி வந்து ஷீரடிக்கு போகலாம் வாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தா ஒரு வார்த்தை, நீ எங்கே கூப்பிட்டாலும் வர, என் பிள்ளைக்காக நல்லா என்ன போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளோ பயம். ஏன்னா அவர் என்னையே சார் நம்ம பயப்படுறீங்க, அவர் வரமாட்டாரா அப்படின்னா, இல்லை அவருக்கு சாமினாலே பெருசாக அவருக்கு தோணாது, நம்பிக்கை நம்மளை வந்து சாமி ஓகே இருக்கிறாங்க அவ்வளோதான், மற்றபடி நம்மளோட உழைப்பு தான் மெயின் அப்படின்ற மாதிரி நினைப்பார் தவிர அவர் ஒரு நாளுக்குமே சாமியும் கும்பிட்டதில்ல, அவர் இதுவும் பண்ணதில்லை. நம்ம சாமி கும்பிட்டானா ஏதோ பொங்கல் அந்த மாதிரி நேரத்தில் கூட வந்து நிற்பார், அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே இல்லை, அவ்வளோ பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. கூப்பிட்டோன்னே வந்துட்டார். நாங்களும் ஷீரடிக்கு போயிட்டு சார் நம்ம ஒரு வாரம் தங்கி இருக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணி தான் போனோம். ஒரு வாரம் போயிட்டோம். நான் போயிட்டு நான் ஷீரடியிலே தான் இருப்பேன். காலையில் போனேன்னா நான் நைட் வரைக்கும் ஷீரடியிலே தான் உட்காந்துட்டு இருப்பேன். நான் கோவிலுக்குள்ளே வாசலில் ஓரமாக போகிறவங்க வரவங்க பார்த்து பாபாவை வேண்டிக்கிட்டு, பாபா எனக்கு காப்பாற்று, இந்த ரூபத்துலலாம் நீ எங்கெங்கே வேணால் நடப்பியே, இந்த கோவிலுக்குள்ளேயே தான் நீ இங்கே இருக்கிற, நீ எங்கேயோ வருவே, என் பையனை காப்பாற்ற மாட்டியா, என் பையனுக்கு நல்லது செய்ய மாட்டியான்னு டெய்லியும் அழுதுகிட்டே கண்ணை மூடி அழுதுட்டு இருக்கிறது தான் விஷயம். என் கூட இருக்க உடனே எங்கள் அம்மா என் கூட இருப்பாங்களே, எங்கள் அப்பா இருப்பாங்க, இல்லைன்னா என் கணவர் 3 பேர் மாற்றி மாற்றி கூடவே இருப்பாங்க. பையனும் வருவான், அவன் கொஞ்ச நேரம் இருப்பான், பட் அவனை ரூமுக்கு அனுப்பிச்சிருவாங்க. மதியானம் சாயந்தரம் அப்பப்போ வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு இருந்துட்டு போயிடுவான். நான் அங்கே விட்டு நகரவே மாட்டேன் சார், நான் அங்கேயே தான் இருப்பேன். பசிச்சா மட்டும் ஹோட்டலுக்கு போவேன், திருப்பி எப்படி முடிஞ்சால் உள்ளே அப்படியே உள்ளே போயிடுவேன். அப்படியே போய் உட்காந்து நான் பாபாவே கும்பிட்டுட்டு அப்படியே தான் அதே கதியாக தான் இருந்தேன். அப்படி ஒரு 3 நாள் போய்கிட்டே 3 நாள் இருக்கேன். ஒரு 3 நாள் முடிஞ்சிருக்கும் சாய்ராம். நாலாவது நாள் நான் அப்படியே உக்காந்துட்டு இவ்வளோ நாள் ஆச்சு சாய்ராம், ஒரு இதுவுமே தெரியலையே என்ன ஆக போகுதுன்னு நான் அப்படியே வேதனையிலே இருக்கும்போது பாபா அப்படியே மானசீகமாக அப்படியே ஒரு காலை பிடிச்சி காத்துற மாதிரி வேண்டிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தேன்னா சாய்ராம், என் பையன் வந்து அம்மா எனக்கு பாத்ரூம் வருதுன்னு சொன்னான். என்னால் எனக்கு ஒன்றும் திடீர்னு எனக்கு அந்த தியானத்தில் மாதிரி இருக்கிறேன் உள்ள, அம்மா எனக்கு பாத்ரூம் வருதுன்னா எனக்கு அப்படியே எங்கேயோ வந்து கேட்குற மாதிரி இருந்து, என்னப்பா திடீர்னு கண்ணு முழிச்சு நீ ஏன்ப்பா பேசுன அப்படின்னா, ஆமாம்மா எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும், என்னை கூட்டிகிட்டு போ, எங்கே இருக்குன்னு கேளுமான்றான். எப்படி இருக்கும், நமக்கு என்ன வேணும்னு கேட்டால் தான் பேசுகிறவன், அவனா பேசினான் சாய்ராம். எனக்கு ஒன்று மாதிரி புரியல, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. நான் அவனை கேட்டுனே இருக்கிறேன், சாய்ராம் தம்பி நீ ஏப்பா பேசுகிற, நீ ஏப்பா என்னப்பா பேசுன, என்னப்பா அம்மா எனக்கு வருதுமா, எனக்கு அர்ஜென்ட்டாக வருதுமான்னு. அப்போ சுதிஷ் அது அங்கே உடனே என்ன பேசும்போது அது அங்கே எதுக்க தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவனே போகிறான். பாத்ரூம் அங்கே தான் எழுதியிருக்கேன், நான் போகிறேன் அப்படின்னு நீங்கள் இருந்துட்டு அவன் போகிறான். அவன் பின்னாடியே போகிறான். பட் ரெஸ்ட் ரூம் அவன் ஜென்ஸ் இதில் போயிட்டான். நான் நின்றுட்டு எனக்கு ஒன்று அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கிறேன். என் பிள்ளை பேசுகிறான்டா, என் பிள்ளை பேசுகிறேன். ஏன்னா அவன் பேசுவான், நம்ம கேட்டால் தான் பதில் சொல்லுவான் தவிர அவனும் ஒரு வார்த்தை கூட பேசலை.
அந்த நேரம் பார்த்து என் வீட்டு பக்கத்தில் யாருமே இல்லை, என் வீட்டுக்காரர் இல்லை, எங்கள் அம்மா இல்லை, யாரோ கூட இருப்பாங்க. ஏன்னா கண்ணு மூடிட்டு இருப்பாங்க, பையனை பார்க்க கூட இருப்பாங்க. பார்த்தா இவங்க யாருமே இல்லை, நான் ஒண்டி தான் இருக்கிறேன். எனக்கு சொல்லவும் முடியல சந்தோஷம், என் பிள்ளை பேசிட்டானே அப்படின்னு. திடீர்னு பார்த்தா என் வீட்டுக்காரர் அப்போ தான் வராரு. வந்து நிற்கிறாரு கரெக்டாக. அவனும் பாத்ரூம்லேருந்து வரான். அவருக்கு அவன் பேசினது தெரியாது, ஏதோ இவன் விட்டுட்டா அவன் போயிட்டு வரான்னு வரான். கரெக்டாக வந்துட்டு நான் மட்டும் என் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், அவன் பேசிட்டான்னு சொல்ல முடியல, ஒரு மாதிரி அடைச்சிக்கிச்சு தொண்டையெல்லாம். அவனே கண்ணெல்லாம் கழுவான். அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, இவன் நினச்சிட்டு ரொம்ப அழுகுறான், அழுவாதிரி ஒன்றாவாது சரியாயிடும், அவன் பாபா கண்டிப்பாக ஏதோ நடக்கும், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுல கண்டிப்பாக அது சரியாயிடும்னு சொல்கிறாங்க. நான் அதை சொல்லல, அவன் பேசிட்டான்னு சொல்கிறது என்னால் வாய் வர முடியல சாய்ராம். எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அவன் நேராக வந்துட்டு எனக்கு பசிக்குது, எனக்கு ஏதோ குடுமா அப்படின்றான். அடுத்த வார்த்தை எப்படி இருக்கும், அவன் என் வீட்டுக்காரருக்கு ஒன்றுமே புரியல. அவன் பேசுகிறானா, அவனா பேசுகிறானான்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் அப்படியே நின்றுட்டு சாய்ராம். அப்போதான் என் வீட்டுக்காரர் புரிஞ்சுது, அம்மா எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே தடுமாறுறாரு, கால் நிற்க முடியல, உதறுது. இந்த அதிர்ச்சியான ஒரு விஷயம் கேட்ட மாதிரி அப்படியே நான் கை அப்படி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏன் ஏன் என் பையன் இந்த மாதிரி பேசுவானா நான் நினச்சே பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு குரல் தாழ்ந்து போயிடுச்சு. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்போ பாபா கோயிலோட பிரசாத லட்டு என்கிட்ட இருந்தது, நான் அவங்ககிட்ட கொடுத்தேன். அவன் சாப்பிட்டுட்டு இது எனக்கு பத்தலம்மா, எனக்கு இன்னும் வாங்கி கொடு, பசிக்குதுன்னா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என் வீட்டுக்காரெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு அவர் அந்த இடத்துல கோவிலை வந்து என் பாபாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார். அப்படியே அது பாத்ரூம் பக்கத்தில் தான் இருக்குது, ரெண்டு தள்ளி போகணும் இல்லை, அந்த இடத்துல வந்து பாபா கோயிலை பார்த்து என் கும்பிட்டாரு. அந்த மாதிரி கும்புற கேரக்டர் என் கடவுள், என் கணவர் இல்லை. ஏன்னா அவர் எந்த தேவையுமே இல்லாமல் பணத்தை உச்சத்தில் வாழ்ந்தார். பையனுக்கு நடந்தோன்னா அந்த நிமிஷம் பாபா அந்த பாத்ரூம் சைட்லேருந்து உழுந்த கோவிலை நேராக பார்த்து விழுந்தாருன்னா அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு என் வீட்டுக்காரோட மனநிலை மாறி இருக்கு அந்த நிமிஷம் அப்படின்னு. எனக்கு ஒன்றும் புரியல. என் பையனை கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் வெளியே போய் அவன் ஹோட்டலில் அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி தந்தேன் சாய்ராம். அப்புறம் என்ன ஆச்சு சாய்ராம், நான் அப்போ படிப்படியாக பேசுகிறேன் சாய்ராம். சாய்ராம் நீங்கள் வேறு, நாங்கள் ரிட்டன் டிக்கெட்டில் வரும்போது எங்களோட ஃப்ளைட்டு கேன்சல் ஆகிடுச்சு. அவுரங்காபாத்தை எங்கே மாற்றி விட்டாங்க. அது எங்கே ஏன் கேன்சல் ஆகிடுச்சு, எதுக்கு கேன்சல் ஆகிடுச்சு, எப்படி போகணும், ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி என்னது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி, அப்புறம் இந்த ஏர்லைன்ஸுக்கு ஃபோன் பண்ணி எல்லாமே என் பையன்தாங்க பண்ணான். எங்களை கூட்டிகிட்டு போனதே என் பையன் தான். எத்தனை மணிக்கு போவோம் அந்த அளவுக்கு ஃப்ளூயண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டான். முன்ன அவன் நல்லா டேலண்ட், இந்த படிப்பு தான் இல்லை, மற்றபடி அவன் ரொம்ப டேலண்ட்டாக நடந்துக்குவான். எங்கே போகிறது, எங்கே புக் பண்ணுறது, எப்படி போகணும், என்ன பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே கூட்டிகிட்டு போய் என் வீட்டுக்காரெல்லாம் எதுவுமே பண்ணல. என்னை கூட்டிகிட்டு போய் எங்களை அவுரங்காபாத்துக்கு போய் அங்கேருந்து கூட்டிகிட்டு சென்னைக்கு வந்து கேபு புக் பண்ணி, சாரி சென்னைக்கு பெங்களூர் போய் கேப் புக் பண்ணி எல்லாமே கூட்டி வீட்டுக்கு போனது எல்லாமே அவன் தான் சாய்ராம். அப்போ பார்த்துக்குங்க பாபா எந்த அளவுக்கு எங்கள் வாழ்க்கையில் அந்த மிரக்கலை பண்ண, ஒரு இருளான ஒரு இருட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தது எங்கள் வாழ்க்கையே.
ஆனால் இப்போ அவர் எவ்வளோ ஒரு வெளிச்சம் சந்தோஷத்தை கொடுத்துருக்குறான்னு தெரியுங்களா? இப்போ நாங்கள் எவ்வளோ ஒரு சந்தோஷம் உச்சத்தில் இருக்கோம். உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணும் போதெல்லாம் நான் இது நீங்கள் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும், எல்லாருக்கும் தெரியணும். பாபா கண் கண்ட தெய்வம், உயிரோடு இருந்து நம்மளுக்கு எப்படி காப்பாற்றுறாரு, நம்ம வேண்டுதலை எப்படி நிறைவேற்றுறாரு, எப்படி இருக்கிறாரு அப்படின்றத நான் சொல்லணும். நான் சொல்லும் போது என்னால் இதை தாங்கிக்கவே முடியல, கண்ணில் தண்ணி தண்ணியாக வருது சாய்ராம். இந்த அதிசயத்தை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள் சாய்ராம், நம்ம அப்பா எப்படி எப்படி இருக்கிறாரு. நம்ம அப்பான்னு சொல்லி ஒரு வார்த்தை நம்ம கும்பிட்டாரு, நம்ம கூடயே தான் சாய்ராம் இருப்பார். அவர் நம்மளை விட்டு அவர் எங்கேயுமே போக முடியாது. நம்மளோட கர்ம வினை கால சூழ்நிலை தான் கொஞ்சம் டைம் எடுக்குமோ ஒழிய, கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன வேண்டியிருக்கிறீங்களோ உங்களோட வேண்டுதல் அனைத்தும் அப்பா கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். நம்பிக்கை பொறுமையோடு இருங்க, அவர் அருளை பெறுங்க. ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.